அனுமதி இல்லாமல் துண்டறி கொடுத்தீங்கன்னு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்கள பார்க்க வந்தால் அந்த கட்சியின் பொதுச்செயலாளர் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறாங்க. இந்த ஆட்சியில் வந்துங்க எதிர்கட்சிகளுக்கு அடக்குமுறை நிறைய பண்ணுறாங்க. ஆனால் ஸ்பெஷல் அடக்குமுறை ரிசர்வ்டு ஃபார் விஜய் கட்சி. அப்போ அவங்க அனுமதி கொடுக்காம அவர் போயிட்டாருன்னா இன்னொரு அல்லு அர்ஜுன் மாதிரி ஆகணுமா? அங்கே கொஞ்சம் கூட்டம் வருவாங்க, இவங்களே எதாவது பண்ணி விட்டுட்டு இவரால் தான் நடந்ததுன்னு வாங்க. அதாவது திமுக வந்து இன்றைக்கி யாரையாவது பார்த்து பயந்து இருக்குதுன்னா, அச்சப்படுதுன்னா அது அதிமுகவை பார்த்து கூட கிடையாது. நான் சொல்கிறேன், இன்றைக்கி வந்து அவங்க அதிமுக கூட மேனேஜ் பண்ணிடலாம், பிரச்சாரம் பண்ணிடலாம், பாஜக கொத்தடிமை அப்படி இப்படி எதாவது பண்ணிடலான்னு மேனேஜ் பண்ணலான்னு நினைப்பாங்க. ஆனால் தவெகவை பார்த்து ரொம்ப they are mortally afraid. மரண பயம்னு நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு பயம் இருக்குது. ஏன்னா இவருடைய செல்வாக்கு எகிரிட்டு இருக்கு. இப்போ பீயிங் இன் the government அவங்களுக்கு நிறைய சோர்ஸில் இருக்குது. பப்ளிக் ஒப்பீனியன் சர்வே எடுக்கிறாங்க, உளவுத்துறை, இன்டெலிஜென்ஸு, இதன் மூலம் வந்து இவருக்கு கிடைக்கிற, இவருக்கு வளர்கிற, நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேங்க, திமுக அதிமுகக்கு அடுத்தது தமிழ்நாட்டில் தாவேக்காக்கு தான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இருக்கிற அத்தனை பூத், ஆயிரக்கணக்கான பூத்துலேயும் ஆள் இருக்குது. வேறு எந்த கட்சிக்குப்பா இப்போ பாஜகனா அதுக்கு சில பாக்கெட்ஸில் இருப்பாங்க, கம்யூனிஸ்டுகள்னால் அதுக்கு சில பாக்கெட்ஸில் இருப்பாங்க, பாமகனா அதுக்கு நார்த்து தமிழ்நாடு, இது சில பாக்கெட்ஸு. அப்போ தமிழகம் தழுவிய ஒட்டுமொத்தமான தமிழகம் தழுவிய அளவில் திமுக அதிமுகவுக்கு இணையான மக்கள் செல்வாக்கு உள்ள ஒரு கட்சினா அது வந்து இதுதான், தவெக தான். அப்போது தவெக தங்களுக்கு வந்து ஒரு ரியல் ப்ராப்ளமாக, சேலஞ்சாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்துரும்னு திமுக மிகச்சரியாக கணித்திருக்கிறார்கள். அதனால தான் மற்றவங்களெல்லாம் நாலு அடி போட்டால் போலீஸை விட்டு தாவேக்காக்கு அஞ்சு அடி போடுறாங்க.